ரேடியோவில் உங்களுக்கு பிடிச்ச பாடலை கேட்டால் உங்களுக்கு நீங்கள் செய்கிற வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும்னு சொன்னால் நம்ப முடியுதா? உங்களுக்கு பிடிச்ச பாடலை கேட்டு நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா ப்ரமோஷன் மட்டும் இல்லை, நீங்கள் நினச்ச எல்லா விஷயத்தையும் உங்கள் லைஃப்பில் சாதிக்கலாம். நம்ம rhonda byrne எழுதின இந்த பவர் புத்தகத்தை பற்றி ஒரு ஒரு எபிசோடாக நான் இந்த சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கேன். இது வந்து தேர்ட் எபிசோட். இந்த எபிசோடில் நம்ம ஃபீலிங்ஸை டியூன் பண்ணுறது மூலமாக நம்ம லைஃப்பை எப்படி மாற்றுறது, நம்ம லைஃப்பை நமக்கு பிடிச்ச மாதிரி எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பவர் மாதிரி நிறைய புத்தகங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக பார்க்கும்போது உங்கள் லைஃப்பை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி மாற்றுறது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் காலையில் எந்திரிக்கிறீங்க, ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக அமைதியாக எந்த டென்ஷனும் இல்லாமல் அழகாக எந்திரிச்சு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் போகும்போது அன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும்ல. அதுவே அர்ஜென்ட்டாக எந்திரிச்சு டென்ஷனாக ஆஃபீஸ் கிளம்பி போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்குன்னு பார்த்து நீங்கள் போகிற பஸ் வந்து சீக்கிரம் போயிருக்கும், இல்லை நீங்கள் போகிற பைக் வந்து ஏதாவது ரிப்பேரில் நிற்கும். அதையும் தாண்டி நீங்கள் ஆஃபீஸ்க்கு போனீங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு எஸ்கலேஷனாக வந்து குவிஞ்சு கிடக்கும். உங்கள் மேனேஜர் உங்களை திட்டிக்கிட்டு இருப்பார். இதெல்லாம் எதனால் நடக்குதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஒரு மொமெண்ட்டில் நீங்கள் எந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த feelings நம்ம கூடவே பிறந்தது. நீங்கள் பாசிட்டிவாக நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது பாசிட்டிவாக நடக்கும். இல்லை நெகட்டிவாக நினைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து நெகட்டிவாக நடக்கும். நீங்கள் தூங்கும் போது கூட உங்கள் எண்ணங்கள்லாம் ஸ்டாப் ஆகிடும், ஆனால் உங்கள் ஃபீலிங் ஸ்டாப்பே ஆகாது. நீங்கள் இப்போது கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த பர்டிகுலர் மினிட்ல நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, அதுதான் உங்கள் லைஃப்பை வந்து கிரியேட் பண்ண போகுது. நான் ஃபஸ்ட்டு சொன்னேன்ல, ரேடியோவில் உங்களுக்கு பிடிச்ச சாங்கை கேட்டால் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்னு. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாங்கை கேட்கும் போது நீங்கள் ஒரு பாசிட்டிவாக உங்களை நீங்களே ஃபீல் பண்ணுறீங்க. அதனால் உங்களுக்கு அந்த நாள் ஃபுல்லாகவே பாசிட்டிவாக உங்களுக்கு ஏற்ற மாதிரியே நடக்கும். உங்கள் வேலையும் நல்லா பார்ப்பீங்க, ப்ரொமோஷனும் தன்னால் கிடைக்கும். ரேடியோவில் பாட்டு மட்டும் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச என்ன வேலை வேணாலும் செய்யலாம். ஒரு சில பேருக்கு புத்தகம் படிக்கிறது பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பாட்டு பாடுறது பிடிக்கும், ஒரு சில பேருக்கு டான்ஸ் ஆடுறது பிடிக்கும், ஒரு சில பேருக்கு தோட்ட வேலை செய்யறது பிடிக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச வேலையில செய்யுங்க. அதில் உங்களை நீங்களே பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த பாசிட்டிவ் ஃபீலிங் மூலமாக நீங்கள் நிறைய லவ் கொடுக்குறீங்க. நீங்கள் நிறைய லவ்வை கொடுக்கும்போது அதையே தான் திரும்ப பெறுவீர்கள். அப்போது உங்கள் லைஃப்பை உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்க முடியும். ஒன்று மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதை தான் உங்களுக்கு திரும்பி வழங்கப்படும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.